ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க astrobarathkannan பேசுறேன். இன்னைக்கு வந்து திருமணம் எப்போது நடக்கும் அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். திருமணம் சம்பந்தப்பட்ட எண்ணற்ற பதிவுகள்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்கிறோம். இது உதாரணத்தோட நம்ம விளக்கத்தை காட்டியிருக்கிறோம். இந்த பதிவு உதாரணத்தோட அமைய போது இறுதியாக நம்ம வந்து ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமண ப்ரெடிக்ஷனை எப்படி நம்ம அக்யூரேட்டா எடுத்து கொடுத்தோம், எந்த விதத்துல அவருக்கு திருமணம் நடக்கும் அப்படின்ற விஷயத்தை எப்படி நம்ம தெளிவா எடுத்து கொடுத்தோன்றதை நான் கடைசியா நான் காட்டுறேன். இதுக்கு முன்னாடி நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். இன்னும் ஒரு வரன் எப்படி அமையும், எந்த திசை, உள்ளூர்ல வருமா வெளியூர்ல வருமா, இதுல வந்து அவங்க ஃபேமிலி அமைப்புகள் எப்படி இருக்கும், இல்ல வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் வந்து வேலை செய்வாங்களா, பிசினஸ் செய்வாங்க, இது போல எல்லா விஷயத்தையும் எப்படி நம்ம வந்து கரெக்டா எடுக்கிறது, ஒன்னும் வரன் வந்து எப்படி பார்க்கணும், சொந்தத்துல அமையுமா அந்நியத்துல அமையுமா, இது போல தெரிஞ்சவங்க மூலமா அமையுமா, மேட்ரி மூலமா அமையுமா, போல பல விஷயங்கள் நம்ம போட்டிருக்கிறோம். அதன் வரிசையில இன்னைக்கு நம்ம இன்னும் நம்ம அந்த திருமணம் எப்போது நடக்கும்ன்றதை இன்னும் கொஞ்சம் தெளிவா நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன்னா இப்ப சில பேர் சில ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்கன்னா, திருமணம் எப்போது நடக்கும்னு சொல்லி கேட்கும்போது ஏதாவது ஒரு வாடிக்கையாளர்கள் கேட்கும்போது ரெண்டாம் அதிபதி தசா புத்தி வந்தா நடக்கும், இல்ல ஏழாம் அதிபதி தசா புத்தி வந்தா நடக்கும் அப்படின்னு பொதுவா சொல்றது. ஏன்னா ரெண்டாம் அதிபதினா குடும்பஸ்தானாதிபதி, ஏழாம் அதிபதினா கலத்திரஸ்தானாதிபதி, இன்னும் பாக்கியாதிபதி நடக்கும். பாக்கியாதிபதினா அந்த ஒன்பதாம் அதிபதி இறைவன் அனுகிரக ஸ்தானம் சொல்லுவாங்க. திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டதுன்னுவாங்களே, அதன் அடிப்படையில பாக்கியஸ்தானாதிபதி தசா புத்திலேயே நடக்கும்ன்ற மாதிரி பொதுவா சொல்றது. சில பேர் வந்து அந்த கலத்திரக்காரர்கள் இருக்கிறாங்களே, ஒரு ஆணுக்காக இருந்தாங்கன்னா அவருடைய ஜாதகத்துல அவருடைய அமைப்புகள்ல சுக்கிரன் வந்து கலத்திரக்காரகனாக வரும். ஒரு பெண்ணுக்காக இருக்கும் பட்சத்துல செவ்வாயை சொல்லலாம், சில பேர் குருவையும் எடுத்துக்கிறாங்க. அப்ப இது போன்ற விஷயம் வந்து இந்த கிரகத்தின் தசாபுத்தி காலங்களில் வரும்னு சொல்லுவாங்க. ஆனா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே கடந்து போயிருக்கும். ரெண்டாம் அதிபதியும் போயிருக்கும், ஏழாம் அதிபதி போயிருக்கும், சுக்கிரன் செவ்வாய் இந்த கிரகத்தின் தசாபுத்தி எல்லாம் போயிருக்கும், இன்னும் திருமணமே நடந்திருக்காது. அவங்க கிட்ட போய் எதுவுமே சொல்லும்போது என்னடா அது எல்லா தசாபுத்தியும் போயிடுச்சு, இன்னும் இதே மாதிரி ப்ரொடிக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி விரக்தி மனப்பான்மை தான் அதிகமாகும் தவிர ஒரு தீர்வு என்பது கிடைக்காது. இதுக்கான காரணம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, அது முறையா அது எடுக்கிறது கரெக்ட் தான். ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி எல்லாம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியதுதான். ஆனா அது இன்டைரக்டா வந்து 6 12ஆம் அதிபதிக்கு தொடர்புகள் இருக்குன்னு வச்சுங்க. இப்ப சப்போஸ் வந்து ஏழாம் அதிபதி ப்ரொடிக்ஷன் கொடுக்குறாங்க, தசாபுத்தி காலங்கள்ல திருமணம் நடக்கும்னு. சப்போஸ் அந்த ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதியோ இல்ல 12ஆம் அதிபதியோடைய நட்சத்திர சாரத்திலேயோ இல்ல அதனுடைய வீடுகள்ல இருக்குதுன்னு வச்சுங்க, திருமணம் நடக்காது நிச்சயமாக. தான் இருக்கக்கூடிய ஸ்தானத்தின் பலன்களையும் செய்யும், நட்சத்திரத்தின் ஸ்தானத்தின் பலன்களையும் செய்யும். அப்ப டைரக்டா இன்டைரக்டா 6 12 காம்பினேஷன் இருந்துச்சுன்னா அது ஏழாம் அதிபதியாக இருந்தாலும் சரி, செவ்வாய் சுக்கிரனாக இருந்தாலும் சரி, இல்ல வந்து ரெண்டாம் அதிபதியாக இருந்தாலும் சரி, திருமணம் என்பது அந்த டைமிங்ல ப்ரெடிக்ஷன் எடுத்து கொடுக்கும்போது நடக்கவே நடக்காது. ஏன்னா அந்த 6 12 என்பது 1 7 என்பது ஜோடிகளை குறிக்கும். ஒன்னாம் பாவம் லக்ன பாவம் என்பது நம்ம சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடிய செல்ஃப்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அப்ப இப்ப ஏழாம் ஒண்ணுக்கு ஏழாம் பாவம், ஏழாம் பாவம் என்பது 7th house, அந்த ஏழாம் அதிபதி அந்த ஸ்தானம் என்பது வரக்கூடிய வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது. 1 7 என்பது ஒரு பேரு, ஒரு அந்த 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 1 7 என்பது பேருன்னு சொல்லுவாங்க. அந்த 1 7க்கு டேரக்ட் 12ஆம் பாவம் என்பது 6 12. 6 12 என்பது தனிமை, விரக்தி, இது போல வந்து திருமணம் நடக்காம இருக்கக்கூடிய போகிறது. இது எல்லா விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த 6 12ஆம் அதிபதி தான். அப்ப டேரக்டா இன்டெரக்டா இந்த 6 12ஆம் அதிபதிகளோட தொடர்பு அந்த 7ஆம் அதிபதிக்கு இருக்கும்போது அந்த 7ஆம் அதிபதியை தசாபுத்தியை வச்சு ப்ரெடிக்ஷன் கொடுக்கும்போது இதுலதான் தவறு என்பது ஏற்படுது. ஆனா இந்த விஷயம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனா சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 8 12ஆம் அதிபதிகளோட தசாபுத்தி இருக்கணும் திருமணம் நடக்கும். சில பேர் சொல்லுவாங்க 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி தசாபுத்தி காலங்களில் திருமணமே நடக்காதுன்னுவாங்க. சப்போஸ் அந்த 8ஆம் அதிபதி சனி தசையாக இருக்கும். அப்ப 19 வருஷம் திருமணம் நடக்காதா அப்படின்றது கேள்விகள் வரும். சனி தசையில ராகு தசையில கே தசையில திருமணமானவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. 8 12ஆம் அதிபதிக்கு தசா காலங்கள்லயும் புத்தி காலங்களையும் திருமணமானவங்களும் இருக்கிறாங்க. நானே ப்ரெடிக்ஷன் எடுத்து கொடுத்துருக்கேன். அதுக்கான காரணம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா நம்ம வந்து மேம்போக்கா ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுக்க கூடாது. எல்லா ஜோதிடம் என்பது ஒரு கடல் போல நிறைய விஷயங்கள் என்பது இருக்கு. அதான் பகுத்தாராயமா 19 ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுக்கும்போது தவறு ஏற்படும். சில நேரத்துல 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி காலங்களிலும் திருமணம் நடக்கும். காரணம் அதுவும் டைரக்டா இன்டைரக்டா சப்போஸ் திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் பாவம் என்பது என்ன, 7ஆம் பாவம். அந்த திருமணத்தை வந்து அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாவம் 5ஆம் பாவம், 9ஆம் பாவம். இந்த பாவம் திருமணத்தை வந்து விரைவில் நடத்தி வைக்கக்கூடிய தன்மையில கொண்டது. அப்ப 5 7 9 இந்த பாவத்தன்மை என்பது திருமணத்தை ஏற்படுத்தி வைக்கக்கூடிய காரகத்துவங்களை வைத்திருக்குது. அப்ப சப்போஸ் ஒரு 8ஆம் அதிபதி தசா நடக்குது. அந்த 8ஆம் அதிபதி டைரக்டா இன்டைரக்டா உள்ள ஒரு நட்சத்திர அடிப்படையில நட்சத்திர சார அடிப்படையில வந்து 7ஆம் அதிபதி சாரத்துல இருக்கு, இல்ல சேர்க்கையில மிக நெருக்கத்துல ஒரு 2 டிகிரி 3 டிகிரி நெருக்கத்துல வந்து 7ஆம் அதிபதியோட சேர்க்கையில என்பது இருக்குன்னு வச்சுங்க. சப்போஸ் வந்து அந்த 7ஆம் அதிபதி பார்வையில இருக்குன்னு வச்சுங்க. அப்ப டைரக்டா இன்டைரக்டா அந்த 8ஆம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் அதிபதி தொடர்பு இருக்கு. அந்த காலங்களிலேயே நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் கொடுக்கலாம், திருமணம் என்பது நிச்சயமா ஏற்படும். ஆனா அது ஏற்படக்கூடிய திருமணம் எதிர்பாராத விதமான திருமணமாக இருக்கும். நம்ம வந்து கஷ்டம் ரொம்ப காலம் வருஷம் தேடுவோம், எனக்கு இப்படி வரணும்னா அப்படி வரணும்னு சொல்லி நிறைய வரணும் வரும், கிட்ட வந்துருக்கணும் தட்டி போவோம். ஆனா அந்த 8 12ஆம் மாதம் அதிபதி காலங்களில் திருமணம் நடக்கும்போது எதிர்பார்க்காத நேரத்தில் திருமணம் நடக்கும். இது போல எவ்வளவு நேரம் நம்ம ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்கோம். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு 2020 அந்த காலகட்டத்துல மலேசியால இருந்து ஒரு ஆண் ஒரு நபர் நம்மளை தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் நம்ம தொடர்பு கொண்டு பேசும்போது அவருக்கு வயது வந்து 35 வயசு. அவர் என்ன விஷயம் சொன்னார்னா, ஒரு 6 வருஷமா நான் வரேன் என்பது தேடிட்டு இருக்கேன் சார், எனக்கு கரண்டா இப்ப 35 வயசு கிட்ட ஆகுது, நான் பார்க்காத அஸ்ட்ராலஜர் கிடையாது, எல்லாருக்கிட்டையும் பார்த்துட்டேன், எல்லாருமே இப்ப நடக்கும் அப்ப நடக்குனாங்க, 6 மாசம் நடக்கும் 8 மாசம் நடக்கும்னு சொல்லி என்னுடைய கன்வின்ஸ் பண்ற நோக்கத்தை தான் சொல்றாங்களே தவிர கரெக்டான ப்ரெடிக்ஷன்ஸ் எதுவுமே சொல்லல. அதனாலதான் உங்களை பற்றி கேள்விப்பட்டேன், தொடர்பு கொண்டு பேசியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவரோட ஜாதகத்தையும் நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். அவரு கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா மேஷ லக்னம், மேஷ ராசி, அது கிருத்திகை நட்சத்திரம் முதலாம் பொன்னாம் பாதத்துல அமைப்புல அவர் வந்து பிறந்திருக்கிறாரு. அவர் வந்து தொடர்பு கொண்டு பேசும்போது கரெக்டா வந்து ராகு தசை புதன் புத்தி நடப்புல என்பது நடந்து கொண்டிருந்தது. கரெக்டா 2020 காலகட்டத்துல நம்ம பார்த்தோம். அவர் டைம் எப்படி இருக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்தோம். ராகு வந்து அவர் ஜாதகத்துல மேஷ லக்னம் 8ஆம் பாவத்துல இருந்தது. அந்த சாரம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா புதன் சாரம். புதன் வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் அதிபதி. புதன் சாரம். ஆனா புதன் எங்க இருக்குதுன்னா கரெக்டா 7ஆம் பாவத்துல துலா ராசியில என்பது ஒரு ஜாதக கட்டத்துல இருக்கு. நம்ம பார்த்துட்டு உங்களுக்கு இந்த புதன் புத்தியிலே வந்து உங்களுக்கு வந்து Marriage என்பது கம்ப்ளீட் ஆயிடும் சார். நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் புதன் புத்தி ஏதாவது போய் கொண்டு இருக்கிற ஒரு தருவாய் நான் பார்த்துட்டு இதுக்கான எப்படி சார் சொல்றீங்க பார்க்கும்போது அவருக்கு ஆனா உங்களுக்கு ஏற்படக்கூடிய திருமணம் எதிர்பாராத விதத்துல என்பது இருக்கும். நீங்க இவ்வளவு காலம் வந்து எதிர்பார்த்து ஒரு வரனை தேடி கஷ்டப்பட்டு இருந்தீங்க. ஆனா எதிர்பாராத விதத்துல உங்களுக்கு வந்து வரன் என்பது அமைய காரணம் அந்த ராகு என்பது எட்டாம் பாவத்துல இருக்கு. எட்டாம் பாவம் தான் எதிர்பாராத விதத்துல ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம ஏற்படுத்தி தரோம். ஆனா அந்த ராகுன்றது என்ன சாரத்துல இருக்கு? புதனுடைய சாரம். அந்த புதன் தான் நின்ற பலன்களை தரும் என்ற அடிப்படையில ஏழாம் பாவத்துல என்பது இருக்கு. அப்ப ஏழாம் பாவம் திருமணத்தை குறிக்கக்கூடிய திருமணத்தை ஏற்படுத்தி வைக்கும். அப்ப நம்ம தொடர்பு கொண்டு பேசும்போது கரெக்டா ராகு தசை புதன் புத்தி இந்த டைமிங்ல புதன் புத்தி முடியறதுக்குள்ள Marriage நடக்கும்னு சொல்லி ப்ரொடிக்ஷன் கொடுத்திருந்தோம். அதே போல அவரு அந்த அந்த காலகட்டங்களில் ஒரு Marriage என்பது கைகூடி வந்தது. மீண்டும் நம்ம தொடர்பு கொண்டு பேசும்போது நம்ம சொல்லியிருந்தார். அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமணம் இது போல நிறைய உதாரணம் என்பது இருக்கு. அது போல எப்படி அந்த Marriage நடந்த விதம் அப்படின்ற மாதிரி சொன்னார்னா, அவர் ஒரு ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு ஏதோ போயிருக்காரு வெளியூருக்கு. அந்த இடத்துல வந்து அவர் ஃப்ரெண்டோடைய உறவினர்கள் ஒரு பெண்ணுடைய கான்டாக்ட் ஏற்பட்டு அதன் மூலமா ஒரு உடனடியா ஒரு 2 to 3 மந்த்ல என்பது Marriage என்பது கம்ப்ளீட் ஆயிருக்கு. மீண்டும் நம்ம தொடர்பு கொண்டு பேசி அதே போல நீங்க சொல்லியிருந்தீங்க சார், எதிர்பார்த்த விதத்துல திடீர்னு ஒரு Marriage என்பது ஏற்படும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதே போலதான் சார் எனக்கும் என்னுடைய ஒய்ஃபும் வந்து எதிர்பாராத விதத்துல ஒரு கான்டாக்ட் ஏற்பட்டு அதன் மூலமா ஒரு Marriage என்பது ஏற்பட்டிருக்கு. இன்னும் பல காரணம் வேற விஷயத்துக்காக நம்ம தொடர்பு கொண்டு பேசியிருந்தாரு. அதே போல இது போல எண்ணற்ற உதாரணம் என்பது இருக்கு. அப்ப திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லும் பட்சத்துல அதுக்கு ராகு தசை, கேது தசை, சனி தசை, எட்டாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி எல்லாம் பார்க்காது. ஆனா இந்த கிரகங்களும் சரி அவரோட ஜாதகத்துல ஏழாம் பாவம் திருமணத்தை குறிக்கக்கூடிய அந்த கிரகத்தோடு ஏதோ ஒரு விதத்தை தொடர்பு என்பது இருக்கும் பட்சத்துல, மறைமுகமாக நேரடியாக தொடர்பு இருக்கும் பட்சத்துல நிச்சயமாக திருமணம் ஏற்படுத்தும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இப்ப அதே விதத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு உதாரண அமைப்புல நான் சொல்றேன் பாருங்க. ஒருத்தவங்களுக்கு வரன் எப்படி எப்படிலாம் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்ப ஒரு மீன லக்னக்கார ஒரு ஜாதக அமைப்பு என்பது எடுத்துங்க. அந்த மீன லக்னம் என்பது அதிபதி என்பது என்ன? குரு. லக்னாதிபதி என்பது குருவா வரும். இந்த இடத்துல இப்ப எட்டாம் அதிபதி எடுத்துங்க. எட்டாம் அதிபதி சுக்கிரன். இப்ப சுக்கிரன் தசா புத்தி ஒருத்தருக்கு போயிட்டு இருந்துச்சுன்னா திருமணம் நடக்காதுன்னு சொல்லி பொதுவா சொல்லிடுவாங்க. காரணம், இப்போ மீன லக்னத்துக்கு எடுத்துக்கும் பட்சத்துல மீன லக்னத்துக்கு எடுத்துக்கும் பட்சத்துல சுக்கிர தசா புத்தியில திருமணம் நடக்காதுன்னு சொல்லி பொதுவா சொல்லுவாங்க. ஏன்னா எட்டாம் அதிபதியில. ஆனா அப்படி கிடையாது. சப்போஸ் அந்த சுக்கிரன் நேரடியாக மறைமுகமாக ஏழாம் அதிபதியான புதனோட தொடர்பு இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு அந்த சுக்கிர தசா அந்த சுக்கிர புத்தியில Marriage நடக்கும் என்பதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். எப்படி ஒரு Marriage நடக்கும் அப்படின்னு சொல்லும் பட்சத்துல அந்த சுக்கிரன் என்ற கிரகம் அவரோட ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீன லக்னக்காரன் எடுத்துங்க. லக்னத்துல தொடர்பு இருக்கு, லக்னத்துல வந்து அந்த சுக்கிரன் என்பது இருக்கு. ஆனா அந்த புதனுடைய தொடர்பு டைரக்டா ஒரு பார்வையின் மூலமாக இல்ல ஒரு சேர்க்கையின் மூலமாக இல்ல ஏழாம் பார்வையா புதன் அந்த அந்த லக்னத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனை பாக்குது, இல்ல சேர்க்கையின் அடிப்படையில 2-3 டிகிரி டிஃபரன்ஸ் என்பது இருக்குது. இது போன்ற ஒரு அமைப்பு, இல்ல நவாம்சத்துல சேர்க்கை அமைப்புகள் இருக்கு. இது ஒண்ணு நட்சத்திர உப நட்சத்திர அமைப்புகள்ல வந்து சேர்க்கை. நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், புதன நட்சத்திரம் கூட மீனராசியில இருக்குதுல்ல. அந்த எட்டாம் அதிபதியான சுக்கிரன் லக்னத்துல மீன லக்னத்துல அமர்ந்து புதனுடைய ஏழாம் அதிபதியான புதனோட சாரத்துல இருக்குன்னு வச்சுங்க, அப்பயும் Marriage நடக்கும். ஆனா எப்படிப்பட்ட பெண்ணா இருக்கும்னா நன்கு அறிமுகமான ஒரு பேசி பழகிய ஒரு பெண்ணா அமையக்கூடிய வாய்ப்புகள் என்பது வரும். இதுவே அந்த அதே எட்டாம் அதிபதியான சுக்கிரன் ரெண்டாம் பாவத்திலேயோ இல்ல ரெண்டாம் பாவம் என்பது குடும்பஸ்தானம், நாலாம் பாவம் என்பது உறவு பெண்களை குறிக்கக்கூடியது. அப்ப ரெண்டாம் பாவத்துல நான்காம் பாவத்துல அந்த சுக்கிரன் எட்டாம் அதிபதியான சுக்கிரன் என்ற கிரகம் இருந்து மீன லக்னம் எடுக்கும் பட்சத்துல நம்ம இந்த கான்செப்டை அப்ளை பண்ணி பாத்துக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாம் பாவம்ல நாலாம் பாவத்துல இருக்குன்னு வச்சுங்க, புதனுடைய தொடர்புக்கு டைரக்டா இதே போல பார்வை சேர்க்கை ஏதோ ஒரு வகத்துல வந்து நட்சத்திர உப நட்சத்திர அடிப்படை தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க. புதன்றது ஏழாம் அதிபதி, அவங்களுக்கு வந்து குடும்பத்திலே ஒரு சொந்தத்திலே வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சொந்தக்கார பொண்ணாக இருக்கும், இல்ல சொந்தக்காரங்க மூலமாக ஏதாவது நம்ம வந்து வரன் அமையக்கூடிய வாய்ப்பு, இது போல அமைப்புகள் வரும். சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா அதே சுக்கிரன் எட்டாம் அதிபதியான மீன லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியான சுக்கிரன் ஐந்தாம் பாவத்துல இருக்கு. அதே போல புதனுடைய தொடர்பு இருக்குதுன்னா ஐந்தாம் பாவம் காதலை குறிக்கும், காதல் திருமணம் என்பது ஏற்படுத்தும். அதே போல வயது என்பது கிடையாது, 35 வயசு ஆனாலும் காதல் திருமண அமைப்பு கொடுப்பினர் நிச்சயமாக ஏற்படுத்துன்றதை புரிஞ்சுக்கணும். இதே சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா அதே எட்டாம் அதிபதியான சுக்கிரன் 8லே இல்ல 12லே என்பது இருக்குது, ஓகேங்களா. ஆனா புதனோட ஏழாம் அதிபதி புதனோட தொடர்பு இருக்குன்னா அந்த Marriage வந்து எப்படி இருக்கும்னா திடீரென்று ஒரு அந்த திருமண அமைப்புகள் ஏற்படும். சில டைம் வந்து வேற ஏதாவது ரிலேஷன்ஷிப்ல அவங்க வந்து ஒரு டைவர்சியா இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணையா இருப்பாங்க, அவங்க மூலமா ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். இது போல ஏதோ ஒரு வகையில டிஃப்ரெண்டான ஒரு அமைப்புகள் இருக்கும் அந்த மேரேஜ்ன்றது. ஏன்னா 8, 8 12ஆம் பாவம் என்பது ஒரு டிஃப்ரெண்டா ஒரு Marriage லைஃப் என்பது ஏற்படுத்தி தரும், திடீர்னு ஏற்படுத்தும், எதிர்பாராத விதத்துல அந்த கான்டாக்ட் என்பது உருவாகி அதன் மூலமா ஒரு Marriage லைஃப் வெட்டிங் என்பது ஏற்படுத்தி கொடுத்துரும். இதுவே என்ன ஆறாம் பாவத்துல 12ஆம் பாவத்துல அந்த எட்டாம் அதிபதி இருக்கு, ஆனா புதனோட ஏழாம் அதிபதி புதனோட தொடர்பு இருக்குதுன்னா அவங்களுக்கு அவங்க வேலை செய்யற இடத்துல இல்ல பிசினஸ் பண்ணக்கூடிய இடத்துல அதுல யாராவது இருக்கக்கூடிய நபர் வந்து லைஃப் பார்ட்னர் வரக்கூடிய வாய்ப்பு. இல்ல 11ஆம் பாவத்துல அந்த எட்டாம் அதிபதி இருந்து புதனோட ஏழாம் அதிபதியான புதன் தொடர்பு இருக்கும் பட்சத்துல ஃப்ரெண்ட் சர்க்கிள்லேயே அந்த மரணம் அமைக்கக்கூடிய அமைப்புகள், இது போல நிறைய விஷயங்களை நம்ம எடுத்துட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். அப்ப ஒரு திருமணம் நடக்கும்னா அதுக்கு வந்து ராகு கேது சனி 8 12 அதிபதி அப்படின்றதெல்லாம் பார்க்காது, அந்த காலகட்டத்திலே Marriage நடக்கும். ஆனா அதற்கு உறுதுணை என்பது ஏழாம் அதிபதி. ஏழாம் அதிபதி டைரக்டாக இன்டைரக்டா மறைமுகமாக நேரடியாக தொடர்பு என்பது இருக்கும் பட்சத்துல அந்த காலகட்டத்திலே Marriage நடக்கும். அதுக்கான உதாரணம் தான் இப்ப நான் சொல்லியிருக்கிறேன். இன்னொரு உதாரணத்தை நான் இப்ப ஸ்கிரீன்ல காட்ட போறேன். அதாவது ஒரு பெண்மணியோடைய அம்மா நம்மளை தொடர்பு கொண்டு, அதாவது சென்னை அவங்க தொடர்பு கொண்டு பேசினாங்க. கரெக்டா ஒரு 1.5 வருஷம் ஒரு 1.75 வருஷம் அமைப்புகள் இருக்கும். அப்ராக்சிமேட்டா எடுத்துங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க தொடர்புக்குள்ள பேசும்போது அவங்களுடைய பொண்ணுக்கு வந்து 32 வயசு. சார், என்னுடைய பொண்ணுக்கு வந்து 8 வருஷமா நான் வரேன் என்பதை பார்த்துட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட 6 வருஷமா யூஎஸ்ல என்னோட பொண்ணு என்பது இருக்கிறா. ஆனா வரன் என்பது அமைய மாட்டேது சார். நான் பார்க்கக்கூடிய வரன் எல்லாமே வந்து அப்ராட்ல அதே யூஎஸ்ல ஒர்க் பண்ணக்கூடிய வரனா தான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனா எதுவுமே அமைஞ்ச பாடு இல்லை. சில டைம் வரக்கூடிய அமைப்புல இருந்தாலும் ஏதோ ஒரு காலத்தா தட்டி போயிடுது. நிறைய astrology சர்வீஸ் நான் கைடன்ஸ் கேட்டுட்டேன், எதுவுமே சரிப்பட்டு வரல. சரி, உங்களை பற்றி கேள்விப்பட்டேன், தொடர்பு கொண்டு பேசியிருந்தாங்க. அவங்களுக்கு எப்படி நம்ம அக்யூரேட்டா அந்த Marriage ப்ரெடிக்ஷன் எடுத்து கொடுத்தோம் அப்படின்றத இப்ப நம்ம போன்ல ஸ்கிரீன்ல என்பதை பார்த்துடலாம் டீட்டெயிலா.
இப்போ வந்து நம்ம ஒரு பெண்ணோட அம்மா தான் நம்ம தொடர்பு கொண்டு பேசினாங்கன்றதை நம்ம சொல்லியிருந்தோம்.
அதாவது அவங்க வந்து ஒரு கரெக்டாக ஒரு 1.75 வருஷம், ஒரு 1.5 வருஷம், ஒரு 2 வருஷம் முன்னாடி என்பது இருக்கும். அவங்க தொடர்பு கொண்டு பேசும்போது ஒரு 2023 ஸ்டார்டிங்ல தொடர்பு கொண்டு பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்றது ஸ்டார்டிங்ல சொல்லியிருக்கிறேன். ஒரு 8 வருஷமா பொண்ணுங்க வரன் தேடிட்டு இருக்காங்க, ஒன்றும் கிடைச்ச பாடு இல்லை. அவங்க எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்களை வச்சு தேடிட்டு இருக்கிறாங்க. அது போல அவங்களுக்கு என்பது அந்த டைம் பீரியட் சரியில்லைன்றதா அது போல அமையல. சரி, அவங்க பொண்ணோட டீட்டெயில்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். டேட்டா ஆஃப் டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துங்க. பிறந்த தேதி 5ஆம் தேதி ஏப்ரல் மாசம் 1990, வியாழக்கிழமை பிறந்திருக்கிறாங்க. பிறந்த நேரம் 7:25:45 PM, Chennai பூந்தமல்லியில. லக்னம் வந்து இந்த நம்ம டீட்டெயில்ஸ் போடும்போது லக்னம் துலா லக்னம், சிம்ம ராசி, மக நட்சத்திரம் 1ஆம் பாதம். இதை வச்சு நம்ம எதுவும் தீர்மானம் பண்றது இல்லை. லக்னம் ராசி, எந்த ராசி எந்த லக்னமா இருந்தாலும் திருமணம் எப்போ வேணா விரைவில் நடக்கலாம், லேட்டா நடக்கலாம். அதை வச்சு நம்ம எதுவும் கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது. இப்ப பிறக்கும் போது தசா இருப்பு கேது தசை 6 வருஷம் 11 மாசம் 14 நாட்கள் பிறக்கும் போது. இப்ப கரண்டா நடக்கக்கூடியது சந்திர தசை, ராகு புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சமம். ஆனா அவர் நம்ம தொடர்பு கொண்டு பேசும்போது ஒரு 2 வருஷம் முன்னாடி 2023 ஸ்டார்டிங்ல தொடர்பு கொண்டு பேசும்போது கரெக்டா சூரிய தசை 2023 3ஆம் மாசம் 19ஆம் தேதி வரைக்கும் சூரிய தசை நடந்துருச்சு. இப்ப ராசி கட்ட நவாம்ச கட்ட கிரக நிலையம் வந்து பாத்தீங்க. ஏன்னா எப்பவுமே ஜென்ரலா நம்ம பார்த்தோம், நம்மளுடைய முறை டீட்டெயிலா டீடைல்ஸ் செக் பண்ணி பார்க்கறது. இருந்தாலும் ஜென்ரலா எப்படி இருக்குன்றது நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா லக்னாதிபதியை நம்ம பார்க்கணும். லக்னாதிபதி தான் நம்மளோட விருப்பு வெறுப்புல சொல்லக்கூடியது. நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் விரைவில் கிடைக்குமா லேட்டா கிடைக்குமான்ற விஷயங்கள் எல்லாமே லக்னாதிபதி நிலைமை தான். நம்ம வாழ்க்கையே லக்னாதிபதி நிலைமை வச்சு நம்ம சொல்லிடலாம். அப்ப துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரன் 5ஆம் பாவத்துல இருக்கு. எல்லாமே அவங்கள சொன்னதுதான். 5ஆம் பாவத்துல ஒரு கிரகம் இருக்குதுன்னா லக்னாதிபதி உட்கார்ந்துருக்குன்னா நல்ல குணாதிசயம், நல்ல டிசிப்ளினா, ஒழுக்கமோடு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் என்பது இருப்பாங்க. அதே போலதான் அவங்களும் சொன்னாங்க, இந்த பொண்ணு நல்ல பொண்ணு சார், ஆனா இப்ப வந்து வரன் கிடைக்கிறதுல இவ்வளவு காலம் தாமதம் ஆயிடுச்சு, அமைய மாட்டுதுன்ற மாதிரி கொஞ்சம் வருத்தமா சொல்லியிருந்தாங்க. அப்ப இந்த இடத்துல லக்னாதிபதியும் 5ஆம் பாவத்துல இருக்கு, அதுல வந்து வேறு மாற்று கருத்து கிடையாது. ஆனா அங்க 7ஆம் பாவம் என்பது ஒரு நம்ம ஒரு பெண்ணோட ஜாதகத்தை வரக்கூடிய கணவருடைய குணாதிசயங்கள், இது ஒரு Marriage லைஃப் எப்படி இருக்கும், எப்படி போகும், இது போன்ற விஷயங்கள் வந்து 7ஆம் அதிபதியை வச்சு நம்ம சொல்லணும். இப்ப ஏழாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா துலா லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி செவ்வாய் 4ஆம் பாவத்துல சுகஸ்தானத்துல அமைந்து சனி ராகுவோட காம்பினேஷன் இருக்கு. ஜென்ரலா பார்த்துக்கிட்டா மட்டும் போதும். அதே போல வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை கலத்திர காரகன் வந்து செவ்வாயை எடுத்துக்கணும். ஆணுடைய ஜாதகத்துல நம்ம சுக்கிரன் எடுத்துக்கலாம். ஒரு வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். பெண்ணோட ஜாதகத்துல கணவரை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். சில டைம் வந்து குருவையும் நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து 4ஆம் பாவம், அதுவும் வந்து கலத்திர 7ஆம் அதிபதியாக வந்து 4ஆம் பாவத்துல அமைந்திருக்கு. இன்னும் நம்ம டீட்டெயிலா மற்ற விஷயங்கள் எப்படி இருக்குன்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்ப ஃபர்ஸ்ட் லக்ன பாவத்தின் நிலைமை எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்கணும். தொடர்புகள் பாருங்க, 2, 8, 10 தொடர்பு இருக்கு. லக்ன பாவம் தான் நம்மளுடைய விருப்பு வெறுப்பு அபிலாஷைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் சொல்லக்கூடியது. திருமண வாழ்க்கைனா நம்ம வந்து நமக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் எப்படி வரணும், இந்த இந்த ஃபீல்டுல இருக்கணும், இவ்வளவு சேலரி வாங்கணும், இந்த நம்மளுக்கு சேம் கம்யூனிட்டிலே வரணும், இன்னும் வந்து இவ்வளவு ஹைட்ல இருக்கணும், ஃபேரா, இது நிறைய விதமான விருப்புகள் விருப்பு இருக்கும்ல, அது எல்லாமே லக்ன பாவத்தை வச்சு நம்ம சொல்லக்கூடியது. இதுவே லக்ன பாவகம் ஒற்றைப்படை பாவங்கள் தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க. 1 3 5 9 இப்ப சப்ளாடா வச்சிருக்கு இந்த இடத்துல. ஒற்றைப்படை பாவங்களே ஃபுல்லா தொடர்பு இருக்குதுன்னா நம்ம எதிர்பார்த்த விஷயம் நமக்கு வந்து ஒரு நம்ம என்ன விஷயம் நினைக்கிறோமோ அது அடிப்படையில் வந்து லைஃப் பார்ட்னர் அமைவாங்க. ஆனா இங்க லக்ன பாவத்தோட தொடர்புகள் பாருங்க, 2 8 இறுதியான கனெக்டிவிட்டி 2 8 தொடர்பு இருந்தாலே நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் அமையாது. 1 2 கூட குறைச்சலாதான் இருக்கும். நம்ம ஒரு சில ஸ்ட்ரிக்டா ஒரு நம்ம இப்படிதான் நம்ம வரணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா நம்ம லைஃப் ஒரு Marriage அமையத்தை தாமதப்படுமே தவிர இந்த இடத்துல கொஞ்சம் Marriage என்பது கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்துமே டக்கு டக்குன்னு அமையாது. இவங்க ஜாதகத்துல வந்து 2 8 கனெக்டிவிட்டி லக்ன பாவம் தொடர்பு பெற்றிருக்கு. அதே போல இவங்க வந்து Marriage அந்த வரன் தேடிட்டு இருந்தா 6 வருஷமா 8 வருஷமா தேடிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டமும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேட் டைம் தான். ஏன்னா சூரிய தசை, சூரியன் பாருங்க கரெக்டா 2023 ஜனவரி மாசம் பிப்ரவரி மாசம் ஸ்டார்டிங்ல தான் தொடர்பு கொண்டு பேசினாங்க. 6 7 வருஷம் 8 வருஷமா அவங்க வந்து 2017 15ல இருந்து வரன் பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க. நம்மள வந்து தொடர்பு கொண்டு பேசும்போது அதாவது 32 33 வயசு கிட்ட இருந்துச்சு அந்த டைம் பீரியட்ல. சூரிய தசை வந்து பாத்தீங்கன்னா 2017ல இருந்து 2023 3ஆம் மாசம் வரைக்கும் நடந்து கொண்டிருந்தது. அந்த இறுதியில தான் நம்ம தொடர்பு கொண்டு பேசுனாங்க. சூரியன் பாருங்க 4 8 10 12 எல்லாமே திருமண வாழ்க்கைக்கு. ஏன்னா இரட்டைப்படை பாவங்களோட Marriage லைஃப் கொஞ்சம் தாமதப்படுத்திடும். இப்ப இந்த இடத்துல தசா புத்தி ரீதி தசா ரீதியாக அவங்களுக்கு வந்து மேரேஜுக்கு கொடுக்கணும் என்பது கிடையாது. அப்ப சூரிய தசையில அவங்களுக்கு திருமணம் நடக்காது. அதுவும் அவங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்காது. ஏன்னா வந்து 4 8 கனெக்டிவிட்டி இருந்தாலே வெளியூர்ல வரன் என்பது அமையாது. ஆனா அவங்க எதிர்பார்த்த விஷயம் என்னன்னா அப்ராட்ல வரன் என்பது வரணும், அங்கேயே நம்ம வந்து செட்டில் ஆகணும்ன்ற ஒரு தாட் ப்ராசஸ்ல தான் அவங்க வந்து வரன் தேடிட்டு இருந்தாங்க. ஆனா 4 8 கனெக்டிவிட்டி இருக்கு பாருங்க. 4 8ன்றது 4ஆம் பாவம் இருப்பிடத்தை குறிக்கக்கூடியது, உள்ளூர் சம்பந்தப்பட்ட விஷயம். 8ஆம் பாவம் என்பது 9ஆம் பாவம் வந்து வெளிநாட்டை குறிக்கும். அந்த பாவத்துக்கு 12ஆம் பாவம் வந்து 8. அப்ப வந்து வெளிநாட்டுல வந்து அவங்க எதிர்பார்த்த மாதிரி வரன் அமையிறது ரொம்ப கஷ்டம். சூரிய தசையில வந்து அவங்க வரன் தேடும் பட்சத்துல. அதே சூரிய தசையில அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறையா ப்ராப்பரா கன்சல்டேஷன் கேட்டிருந்தாங்கன்னா நீங்க உடனே Marriage நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா லோக்கல்ல பாருங்கன்ற மாதிரி நம்ம ஒரு அந்த கைடன்ஸ் நம்ம கொடுத்துருக்கலாம். ஆனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்ணோட்டமும் வரல, அவங்க எடுத்துக்கொண்ட கன்சல்டேஷனும் அது சாதகமா வராது அவங்களுக்கு, அது வேற விஷயம். அப்ப 4 8 10 12 தொடர்பு இருந்துச்சு, மேரேஜுக்கான கொடுப்பனை இல்லை. அப்படியே Marriage நடக்கக்கூடிய சுச்சுவேஷன் தானும் அவங்க லோக்கல்ல பாக்குற மாதிரி இருக்கும். ஒன்னும் அவங்களுடைய எதிர்பார்த்த மாதிரி கேஸ்ட் கம்யூனிட்டி எதுவுமே அவங்க சேர்த்து செட் ஆகிற மாதிரி எல்லாமே ஆப்போசிட்டா வரும். சரி, அது முடிஞ்சிருச்சு. சரி, அவங்க ஜாதகத்துல இப்ப திருமணத்துக்கான கொடுப்பனை எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். ஒரு பாசிட்டிவான விஷயம் என்பது 7ஆம் பாவம் கலத்திரஸ்தானம். ஒருத்தவங்களோட வாழ்க்கை துணை எப்படி இருக்கும், லேட் ஆனாலும் இந்த ஒரு மன வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்களுக்கு 7ஆம் பாவம் கன்ஃபார்மா நல்லா இருக்கும். 7ஆம் பாவம் வந்து பாருங்க, 1 3 5 7 9 11, அதாவது ஏழாம் பாவத்து சப்ளாடு குரு ராகு ஸ்டார்ல இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு வந்து நீங்க சேம் கம்யூனிட்டில அமைய ராகு ஸ்டார்ல இருக்கிறதுனால அதர் கம்யூனிட்டி இல்ல உங்களுடைய மாற்று பிரிவுகள் இது போல விஷயம் தான் நான் அமைய சொல்லியிருந்தேன். அதுவும் வந்து ஓகே சொல்லியிருந்தாங்க சில கொஞ்சம் தாமதமாக காரணத்தினால. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரியே வந்து ஏன்னா தசை மாறப்போகுது, சந்திர தசை மாறப்போகுது. சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா 9ஆம் அதிபதி, இவங்க ஜாதகத்துல 9ஆம் அதிபதி வெளிநாடை குறிக்கக்கூடிய விஷயம். அப்ப உங்களுக்கு கன்ஃபார்ம் எதிர்பார்த்த மாதிரி வெளிநாட்டுல இருக்கக்கூடியவரா அமைவாரு. அவங்களுக்கு இது வரைக்கும் டைம் சரியில்லை, அதனால தான் கொஞ்சம் தாமதப்பட்டுச்சு, இதுக்கப்புறம் அமைவாருன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா சந்திரதசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு அவங்க ஜாதகத்துல 2023 3ஆம் மாசம் 19ஆம் தேதிக்கு மேல ஸ்டார்ட் ஆகுது. அதை வச்சுதான் நம்ம வெளிநாட்டு வர்ணாவே அப்ராட்ல இருக்கக்கூடிய ஜாப்ல இருக்கக்கூடிய வர்ணாவே அமையும் சொல்லியிருந்தோம். அதே போல உங்களுக்கு விரும்பியே, ஏன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி அரேஞ்ச் Marriage எல்லாம் அமையறது ரொம்ப கஷ்டம், லவ் மேரேஜே ஏற்படும். அவங்க விருப்பப்பட்டே ஒரு வாழ்க்கை துணை என்பது அவங்க வருவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து 10ஆம் பாவத்துக்குள்ள இருக்கிறதுனால 10 தொடர்பு இருக்கு பாருங்க. இந்த இடத்துல வந்து நீங்க அவங்க அவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல அவங்க ஜாப் இருக்கிறாங்களோ அவங்க கரியர்ல அவங்களே அதுக்கு தகுந்த மாதிரியே கொஞ்சம் லைஃப் பார்ட்னர் அந்த இடத்துல விருப்பப்பட்டு ஒரு லைஃப் பார்ட்னர் அமைவாங்க. ரொம்ப டிலே ஆகுது, டக்குன்னு வந்து வரணும் அந்த Marriage என்பது முடியும் என்ற மாதிரி நான் டைம்ல சொல்லியிருந்தேன். நம்ம சொல்றது போலயே அவங்களுக்கு அமைஞ்சது. எப்ப நம்ம Marriage நடக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தேன்னா, ஏன்னா அவங்க சூரிய தசை பிற்பகுதியில எண்டிங்ல தொடர்பு கொண்டு பேசுனாங்க 2023 ஜனவரி அது போல காலகட்டங்கள்ல. நம்ம வந்து சந்திர தசை சந்திர புத்தி 2023 3ஆம் மாசத்துல இருந்து 2024 ஜனவரி மாசம் 18ஆம் தேதி வரைக்கும் சந்திரதசை சந்திர புத்தி அந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் விருப்பப்பட்டு சபா புத்தியில வந்து பாத்தீங்கன்னா சந்திரதசை சபா புத்தியில Marriage நடக்கும், ஸ்டார்டிங்ல நடக்கும்ன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஏன் செவ்வாய் நம்ம சொன்னா சந்திரதசை சபா புத்தி என்பது பாருங்க 1 3 5 9 தொடர்பு இருக்கு பாருங்க. 5ஆம் பாவம் காதல் சார்ந்த விஷயம் சொல்லக்கூடியது. ஏன் திருமணத்தை குறிக்கக்கூடிய 7ஆம் பாவத்துக்கு அதாவது 5ன்றது அந்த விஷயத்தை வந்து விரைவுபடுத்தும். அப்ப காதல் திருமணம் அதுக்கு அப்படின்ற விஷயங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருந்துச்சு. அதே போல அவங்களுக்கு வந்து இப்ப Marriage ஏற்பட்ட நம்ம இப்ப ஜான்வரி சந்திரதசை செவ்வாய் புத்தியிலே நம்ம வந்து Marriage நடக்கும்னு சொல்லியிருந்தோம் 2024 ஸ்டார்டிங்ல. அதே போல 2024 அந்த அந்த பகுதிகளில் தான் கிட்டத்தட்ட ஒரு பிப்ரவரி மாசம் மார்ச் மாசம் அளவுல தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு Marriage கம்ப்ளீட் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம தொடர்பு கொண்டு நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே ஏற்பட்டுச்சு சார். நம்ம ஒரு தாட்ல இருந்தோம், அதே போல நீங்க எப்படி வரணும் வருன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதே போல கொஞ்சம் இப்போ நல்லபடியா Marriage கம்ப்ளீட் ஆகி நல்லபடியா நல்ல ஒரு Marriage லைஃப் தான் வெளிநாட்டுல தான் அப்ராட்ல தான் இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு எப்படி கொடுப்பனை இருக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தவங்களுக்கு அதுக்கு தகுந்த வரன் தேடணும். நம்ம பிளைண்டா நம்ம எதிர்பார்த்த சில டைம்ல எல்லா விஷயம் அமையாது. நம்ம வந்து நம்மளை வேணா ஏமாத்திக்கலாம் தவிர நம்ம வந்து கிரகங்களை ஏமாற்ற முடியாது. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த விஷயம்.
இப்போ நம்ம ஸ்க்ரீனில் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்த்தோம். இந்த Marriage ப்ரெடிக்ஷன் இவ்வளோ காலம் வந்து தாமதமாகி கொண்டே இருந்தது. அவங்களுக்கு எப்படி நம்ம அக்யூரேட்டாக அந்த திருமண கொடுப்பனை எடுத்து கொடுத்தோன்றதை விளக்கமாக நம்ம பார்த்தோம். இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன், நியூமராலஜி, குழந்தைக்கு பிஸ்னஸுக்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் கொடுத்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் கிளாஸஸ்லாம் ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஜோதிட வகுப்பு, கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்புலாம் ஆன்லைனில் போயிட்டு இருக்கு. அதுக்கும் தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனலில் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. என்னோட பிளேலிஸ்ட்ல நிறைய முக்கியமான வீடியோஸ், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். திருமணம், குழந்தை, வேலை, தொழில், குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிஸ்னஸுக்கு பேர் வைக்கிறது, எல்லா வீடியோஸும் வந்து பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் அப்படின்ற பிளேலிஸ்ட், அதோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷன் அவைலபிள் என்பது கொடுத்துருப்பாங்க. அதன் மூலம் போய் ப்ரீவியஸ் வீடியோஸ் போய் பார்த்துங்க. இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இப்போது உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன். நன்றி, வணக்கம்.